மிக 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 பிரபலமான ஒரு பாடகியை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம்.
திருவிளக்கு வீட்டுக்கு அலங்காரம். திருவிளக்கு
இந்த பாடகியினுடைய இயற்பெயர் ஜி கிருஷ்ணவேணி என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
திருமாங்கல்யம் பெண்களுக்கு ஜீவாதாரம்.
ஜி கிருஷ்ணவேணி என்பது சுருக்கித்தான் ஜிக்கி என்று இவருக்கு பெயர் வந்ததாம்.
திருவிளக்கு வீட்டுக்கு அலங்காரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி தான் ஜிக்கி பிறந்ததாக கூறப்படுகிறது.
ஜிம்பக ஜிம்பா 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 ஓ ஹோ ஹோ ஜிம்பக ஜிம்பா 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 ஜிம்பா
ஜிக்கி தன்னுடைய பதிமூன்றாவது வயதிலேயே பாட வந்து விட்டாராம் சினிமாவிற்கு. இயற்கையாகவே இசைஞானம் இருந்திருக்கின்றது. கர்நாடக சங்கீதம் முழுமையாக பயின்றவர் ஜிக்கி.
ஓ ஹோ ஹோ ஜிம்பக ஜிம்பா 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 ஓ ஹோ
ஜிக்கி பிறந்தது திருப்பதிக்கு அருகாமையில் உள்ள சந்திரகிரி என்கின்ற இடத்தில் தான். அப்பொழுது அது தமிழகத்தின் கீழே இருந்தது. இப்பொழுது ஆந்திர பிரதேசத்தில் உள்ளது.
ஜிம்பக ஜிம்பா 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 ஓ ஹோ ஹோ.
ஜிக்கியினுடைய தந்தையின் பெயர் கஜபதி நாயுடு, தாயாரின் பெயர் ராஜகாந்தம்மா. ஒரு தெலுங்கு குடும்பம். வறுமையின் காரணமாக சென்னைக்கு குடிபெயர்கின்றார்கள் ஜிக்கி குடும்பத்தினர். ஜிக்கியின் உடன்பிறப்புகள் எட்டு பேர். மொத்தம் ஜிக்கியும் சேர்த்து ஒன்பது பேர். முதலாவதாக பிறந்தவர் தான் ஜிக்கி. ஜிக்கிக்கு ஒரு தாய்மாமன் உண்டு. தன்னுடைய தாயாருடன் உடன் பிறந்தவர். அவருடைய பெயர் தேவராஜு நாயுடு. தேவராஜு நாயுடு ஒரு இசை அமைப்பாளர், அதாவது இணை இசையமைப்பாளர். அவர் குப்பி வீரண்ணாவுடன் உதவியாளராக இருந்து வந்திருக்கின்றார். ஜிக்கி சினிமா துறையில் அடியெடுத்து வைத்தது ஒரு நடிகையாகத்தான் என்பது ஒரு வியப்பிற்குரிய செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றியிருக்கின்றார். பந்துல் அம்மா என்கின்ற திரைப்படம் தான் அவர் முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றியது. அதன் பிறகு மற்றொரு படம், அந்த திரைப்படத்தின் பெயர் மங்கள சூத்திரம். எக்ஸ்கியூஸ் மீ என்கின்ற ஒரு தமிழ் ஒரு ஆங்கில திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படமும் அந்த படம். நடிப்பில் சிறந்து விளங்கினாலும் ஜிக்கி தனக்கு பாடத் தெரியும், எனக்கு பாடுவதற்கு எதிர் வாய்ப்பு தாருங்களேன் என்று கேட்டிருக்கின்றார் ஜிக்கி.
ஜிம்பக ஜிம்பா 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 ஜிம்பா.
ஜிக்கிக்கு பாடுவதற்கு முதன் முதலில் வாய்ப்பளித்தவர் எஸ் சி வெங்கட்ராமன். மிகவும் புகழ்பெற்ற திரைப்படம் அது. ஞான சௌந்தரி என்பதுதான் திரைப்படத்தின் பெயர். நடிகை ராஜாமணிக்குத்தான் முதன் முதலில் ஜிக்கி பாடினாராம்.
ஆதியே இன்ப ஜோதியே ஆதியே இன்ப ஜோதி.
மிகவும் கஷ்டமான பாடலாக இருந்தாலும் மிக எளிதாக பாடினாராம் ஜிக்கி. எஸ் சி வெங்கட்ராமன் அந்த காலத்திலேயே அவரை பாராட்டியிருக்கின்றார். ஞான சௌந்தரி என்கின்ற இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஓடிய படமும் அந்த காலத்தில்.
அருள் தாரும் தேவ மாதாவே ஆதியே.
ஜிக்கி பாடிய அந்த பாடல் மிகவும் புகழடைகின்றது. சூப்பர் ஹிட் சாங் அது. அதன் பிறகு ஓரிரு படங்களில் அவர் பாடுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் ஏ எம் ராஜாவை சந்திக்கின்றார் ஜிக்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எஸ் எஸ் வாசன் ஒரு திரைப்படத்தை எடுக்கின்றார். அந்த திரைப்படத்தினுடைய பெயர் சம்சாரம். அந்த திரைப்படத்தில் தான் ஏ எம் ராஜா இசை அமைப்பாளராக அறிமுகப்படுத்தப்படுகின்றார். அங்குதான் ஜிக்கியை ஏ எம் ராஜா சந்தித்ததாக கூறப்படுகிறது. ஏ எம் ராஜா ஜிக்கியை ஏ எஸ் எஸ் வாசனுக்கு அறிமுகப்படுத்துகின்றார். எஸ் எஸ் வாசன் ஒரு அருமையான வாய்ப்பை வழங்குகின்றார் ஜிக்கிக்கு. ஹிந்தி படத்தில் பாடுவதற்கான வாய்ப்பை வழங்குகின்றார். அந்த திரைப்படத்தின் பெயர், அதாவது ஹிந்தி திரைப்படத்தின் பெயர் mister Sampath. S S Vasan தான் அந்த படத்தை தயாரிக்கின்றார். அதில் ஜிக்கிக்கு பாடும் வாய்ப்பை வழங்குகின்றார்.
इस देश की
ஜிக்கி அந்த திரைப்படத்தில் பாடிய பாடல் மிகவும் புகழடைகின்றது. ஒரே திரைப்படத்தில் மிகப்பெரிய புகழை சம்பாதிக்கின்றார் ஜிக்கி.
மாயா மேரா
அந்த திரைப்படத்தில் நடித்தது பத்மினி வேறு, பத்மினி மோதிலால் இருவரும் நடித்த திரைப்படம். மிகப்பெரிய நட்சத்திரங்கள் அந்த காலத்தில் அவர்கள். ஜிக்கி பாடிய பாடல் ஹிந்தியில் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பரவுகின்றது.
மேரே சோ சோ கோஸ்
மிஸ்டர் சம்பத் என்கின்ற திரைப்படம் மற்ற மொழிகள் மற்ற மொழிகளிலும் படமாக்கப்படுகின்றது, மொழியாக்கம் செய்யப்படுகின்றது. அந்த படங்களிலும் ஜிக்கி தான் பாடுகின்றார். ஜிக்கிக்கு போட்டியான ஒரு பாடகி யார் என்றால் அந்த காலத்தில் பி லீலா தான். பி லீலா ஒரு போட்டி பாடகியாக இருந்தாலும் கூட ஜிக்கியும் லீலாவும் ஒரு சகோதர பாசத்துடனே பழகி இருக்கின்றார்கள்.
नारी का होगा राज आज से पुरुष भरेगा।
ஹிந்தியில் அந்த பாடல் புகழ் பெற்றவுடன் தமிழிலும் தெலுங்கிலும் அவருடைய புகழ் கூடுகிறது. அதன் பிறகுதான் நிறைய பாடல்களை பாடுகின்றார் தமிழிலும் தெலுங்கிலும்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம்
ஜிக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் குடும்பம் என்கின்ற திரைப்படத்தில் பாடிய பாடல் அது. மிகப்பெரிய ஹிட்டான பாடல் அது.
ஆனந்தமே ஜீவித பரமார்த்தம்.
பந்தியாலா நாகேஸ்வர ராவ் இசையமைத்த பாடல் அது. எம் எஸ் சுப்பிரமணியம் என்பவர் தான் அந்த பாடலை எழுதியிருப்பார்.
ஆனந்தம் ஆனந்தம்.
அதன் பிறகு நிறைய பாடல்களை பாடுகின்றார். இருந்தாலும் சக்கரவர்த்தி திருமகள் என்கின்ற திரைப்படம் எம் ஜி ராமச்சந்திரன் நடித்த திரைப்படம். பி லீலா சீர்காழி கோவிந்தராஜனுடன் இணைந்து ஜிக்கி பாடிய அந்த பாடல், ஆஹா, குமா பாலசுப்ரமணியம் தான் அந்த பாடலை எழுதியிருப்பார். அத்தனை அற்புதமான பாடல் அது.
ஆடவாங்க அண்ணாத்தே அஞ்சாதே.
இங்க அண்ணாத்தே அங்கே இங்கே பாக்கிறடி.
ஜி ராமநாதன் அவர்களுடைய இசையில் அமைந்த ஒரு சூப்பர் ஹிட் சாங் அது. உடன் பாடியவர் பி லீலா என்றாலும் கூட ஜிக்கினுடைய குரல் ஓங்கி ஒலித்தது இந்த திரைப்பட இந்த பாடலில்.
தாளத்தோட ஆடும் போது தகிடு தத்தம் ஆகாது.
கண்கள் என்றொரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளியான திரைப்படம் அது. எஸ் வி வெங்கட்ராமனும் ஜி ராமநாதனும் தான் இணைந்து இசையமைத்திருப்பார்கள் அந்த திரைப்படத்திற்கு. அந்த திரைப்படத்தில் ஜிக்கி பாடிய பாடல் மிக பெரிதாக பேசப்பட்ட ஒரு பாடல் அது.
பாடி பாடி தினம் தேடினாலும் அவன்
இந்த பாடல் பதிவு செய்யப்பட்டு சற்றேறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகின்றது. என்ன ஒரு குரல் பாருங்கள்.
பாதம் காண முடியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியான குலேபகாவலியை மறக்க முடியுமா என்ற அந்த பாடல் இன்றும் கூட நினைவில் இருக்கும் பாடல் அது. மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் இசையமைத்த பாடல் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றது.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
ஏதோ இந்த பாடல் நேற்று பதிவு செய்யப்பட்ட பாடல் போல அனைத்து இடங்களும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. எழுபது ஆண்டு காலத்திற்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட பாடல் இது.
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.